இன்றைய பாசுரம் வந்து தனுர்மாசம் பத்தொன்பதாம் நாள் பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இதற்கு என்னுடைய சிறிய ஆங்கில விளக்கம். With resplendent lights around in a high design board, five levels of beautiful softest bedding mattresses adorned, on the lovely locks of Nappinnai and her lovely breast, you are comfortably sleeping, the one with floral chest. Oh, the kajal-eyed, ever-compassionate mother, you always love to be in his presence forever. But can't you ever give us also a chance? With your glance, don't stop him, not your usual benevolence. இந்த பாட்டில் ஆண்டாள் நாச்சியார் வந்து நப்பின்னை பிராட்டியின் தயை என்னும் குணம், மனசுல ஈரம், கருணை, அவருடைய அவளுடைய புருஷகாரம், அந்த குணத்தை சொல்கிறார்கள். அதாவது அவள் படுக்கும் படுக்கை எப்படி இருக்குன்னா, குத்து விளக்கிறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனம், அவளுடைய ஹிருதயத்தை போன்றவே மெத்து மெத்துன்னு இருக்கிற பஞ்ச சயனத்தின் மேலேறி. எல்லா இடமும் ஜெகஜோதியா லைட் இருக்கான். Because நம் எல்லாருக்கும் தாயாரான நப்பின்னை பிராட்டி இல்லையா, குற்றம் பாராதவள். அவளுடைய ஹிருதயம் போன்றே மெத்து மெத்துன்ற அந்த படுக்கையில கண்ணனோட உறங்கி கொண்டிருக்கிறாள். மெத்தென்ற பஞ்சசயனம், கொத்தலர் பூங்குழல் கொங்கை, அதாவது அவளுடைய தலைமுடி எப்படி இருக்கான், கொத்து அலர் பூங்குழல், கொத்து கொத்தா கொத்து கொத்தா ரொம்ப அழகா, ஆம், கரு ரொம்ப கருப்பாகவும் அழகாகவும் வேவி ஹேர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். அவள் மேல் தூங்கிக் கொண்டிருக்கும் எம்பெருமானே கண்ணனே எழுந்துக்கோங்க, சீக்கிரம் நீங்க வந்து எங்களுக்கு பறை தரணும், நப்பின்னையோடு சேர்ந்து இறைவனை அனுபவிக்கும் அந்த தருணங்களை தர வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறார். மைத்துடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை. சரி, நேத்திக்கு என்ன பண்ணார் பரமன்? நேத்திக்கு வந்து அவ எழுந்து வர ஆல்மோஸ்ட், அப்போ வந்து அவர் தடுத்துட்டார். இன்னைக்கு பாசுரத்துல இறைவன் எழுந்துக்கும் பொழுது பிராட்டி என்ன பண்றாளாம், கண்ணை வந்து ஒரு ஓர பார்வை பார்த்து ம் அப்படின்றாளாம். எதுக்கு நீங்க இப்ப எழுந்துக்கணும், மைத்துடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். அவரே எழுந்து வருதுங்கிறது ரொம்ப ரேரு. அந்த இதை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அப்புறம் எத்தனை ஏழும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். மாத்தி மாத்தி பெருமான பிராட்டி என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன விளையாட்டு தான். தன் குழந்தையின் பாடல், தன் குழந்தையின் பக்தி, அதை இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும் அப்படின்ட்டு நேத்து அவ அவ வந்து கதவு திறக்கிறேன்ற டைம்ல என்ன பண்ணாராம் பெருமான், அவளை இன்னும் அணைத்து இரு இரு அப்புறம் போலாம் அப்படின்ட்டாராம். இங்க பாருங்க, அரச மரம் வியாழக்கிழமை என்பதால் அரச மரத்தை பார்ப்பது நம்மளுக்கு விசேஷம். அதுவும் தாயாரை பற்றி சொல்றதுனாலேயே வந்து அந்த அவளுடைய காருண்யம், புருஷகாரம், நம்ம எல்லாம் குழந்தைகள் இல்லையா, அதை அவ வந்து எந்த அளவு ரசிக்கிறான்னு. இன்னைக்கு வந்து எம்பெருமானே ரெடியா இருக்கானா, எழுந்து வரானா. அப்ப வந்து பிராட்டி என்ன பண்றாளாம், தன் கண் ஓர பார்வையால பார்த்து ஜாட காட்டுறாளாம், ம் இப்போ ஒன்றும் எழுந்துக்க வேண்டாம் அப்படின்னு. சரி, எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால். நீ மட்டும் என்ன பண்ற, ஒரு க்ஷணம் ஒரு நிமிஷம் கூட நீ அவனை பிரிஞ்சே இருந்ததில்ல. ஆனா இங்க பாருங்க, எல்லாம் எல்லோவா இருக்கு, வியாழன்ன்றதை ஆக்டிவேட் பண்ணோன்னு. நீ வந்து ஒரு க்ஷணம் கூட அவனை பிரிஞ்சதில்ல. ஆனா எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க கூடாதா அம்மா பிராட்டியே, அவனை என்றென்றும் பிரியாதவளே, எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுமா. இந்த அரச மரம் பாத்தீங்களா, அரச மரத்து இலை, குழந்தைகள். சோ எத்தனை ஏழும் பிரிவாற்றுகில்லாயா தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். நீ வந்து எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுமா அம்மா, உன்னுடன் சேர்ந்து இறைவனை அனுபவிக்கும் அந்த பரோபகாரத்தை எங்களுக்கு அருள்வாயாக என்று நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் சேர்த்து எழுப்புகிறார்கள். இந்த பாடல்ல ஒரு விசேஷம் என்னன்னா, அப்படியே ஜெகஜோதியா இருக்கு. ஆம், மெத்தென்ற பஞ்சசயனம், அவள் எல்லாவற்றையும் அடக்கியவள், அவள் வந்து மிகப்பெரிய சோல், அவள் ஜெகன்மாதா, ஆம், காருண்யத்தை மிகவும் அதிகம் உள்ளவள். ஸோ அந்த பஞ்சசயனம், ஃபைவ் லெவல்ஸ் ஆஃப் அந்த compassion, kindness, beauty, love. And அவள் வந்து துயில் யாரோட கொள்றாள்? சாதாரணவன் இல்லை, வீரன். அந்த பெட் வந்து அவ்வளோ ஒரு டிசைன்டு பெட்டு, அவ்வளோ ஒரு adorned with precious jewels. And நப்பின்னையை திருமணம் செய்ய தான் வந்து இறைவன் ஏழு காளைகளை அடக்கினான். அப்புறம் வந்து மல்லர்களை ஒடுக்கினான். அப்புறம் யானை யானை குவலையாப்பிட யானையை வந்து பிளந்தான். ஸோ அந்த தந்தத்தால் அவன் வந்து அந்த பெட்டை செஞ்சுருக்கானாம் இவளுக்காக. She deserve so much அப்படின்னு. ஸோ இங்கே பிராட்டியுடைய அன்பு, பிராட்டியோடு சேர்ந்து இறைவனை அனுபவிப்பது, பிராட்டியின் காருண்யம், பிராட்டியின் தயை, பிராட்டியின் புருஷகாரம், அது வந்து நன்றாக சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம்.